கார்த்திகை காப்பாத்துனதுக்கு அப்புறமா கௌதம் வந்துட்டு கார்த்திக் என் கூட தான் இருக்கான், கவலைப்படாதீங்க, நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சொல்றாரு. அதனால நம்ம ஜானகியும் இலக்கியாவும் ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் மட்டும் வீட்டுக்கு வரும்போது இவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. எங்கப்பா கார்த்திக் எங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, கார்த்திக் வரல, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எங்க போனான்னு எனக்கு தெரியல. அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா ரவுடிங் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு டைம்ல நான் மாசன்ட்டு கொடுத்து அவனை காப்பாத்தினேன். அதுக்கப்புறம் கார் பஞ்சர் ஆச்சுன்னு சொல்லிட்டு காரை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சர் போட்டு வண்டியை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை காணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே இலக்கியாவுக்கு சரியான அதிர்ச்சி. கௌதம், இதில் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா சதி நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சுற்றி முற்றி தேடுனீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை இலக்கியா, நான் எல்லா இடத்துலையுமே தேடிட்டேன், ஆனால் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸ்க்கு வந்தது, அடுத்ததாக எங்கேயோ கிளம்புனது, இது எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னா நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதனா விஷயங்கள் தெரிய வரும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ.